தரங்கம்பாடி அருகே மாத்தூர் கிராமத்தில் உள்ள மகாசக்தி மாரியம்மன் கோவிலில் 14ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வாயில் 16 அடி நீள அலகு குத்தியும் குழந்தைகளை தோளில் தூக்கிக் கொண்டு பக்தர்கள் தீமிதித்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மாத்தூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மகாசக்தி மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் 14ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த 30ஆம் தேதி பந்தல்கால் நடப்பட்டு தொடங்கிய அனைத்தும் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கோவில் முன் அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியின் முன்பு பல்வேறு வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரத்தில் மகா சக்தி மாரியம்மன் எழுந்தருள செய்து பிடாரி குளக்கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பாடு செய்யப்பட்டு மேல வாத்தியங்கள் முழங்க பால் காவடி, அலகு காவடி எடுத்தும் பக்தர்கள் வாயில் 16 அடி நீள அலகு குத்தியும் வானவேடிக்கை ஒலிக்க கோவிலை வந்தடைந்தனர். கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கத் தொடர்ந்து மஞ்சள் உடை உடுத்தி விரதமிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். வேண்டுதல் நிறைவேற்றியதற்காக பக்தர்கள் குழந்தைகளை தோளில் தூக்கிக் கொண்டு தீக்குழியில் இறக்கி நடந்து தீ மிதித்து சென்றது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்த நிலையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதி திருவிழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் குறிப்பாக ஏராளமான இளைஞர்கள் அங்குதான் இருக்கிறார்கள். பக்தி பரவசத்துடன் விரதமிருந்து தீ மிதித்தது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.